தலை முடிக்கிற முடியாது சேர்த்து வச்சு.
குழம்புக்கு மாதிரி வெட்டிடு.
மீன் வர மாதிரி
குழம்புக்கு. மீன் கழுவணுமே, தொட்டில கழுவிட்டா வெரி குட்.
சொல்லுங்கய்யா.
ஏய், கிட்டா போய் அப்படி சொல்லுவீங்களா?
ஆமா.
ஒத்தா வாங்கிக்குவேன்.
எங்க வந்து வாங்கணும்?
எங்க உதவும்?
எங்க வாங்கணும்? வந்து இரு, வர இரு, ஒத்திக்கிற பாரு.
எல்லாம் பேசினா ஆண்டியே திட்டுவாங்க தெரியுமா? ஏன்னா நான் ஸ்கூல் போறேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷு மீன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நீ தான் ஸ்கூல் போவேன்.
நல்லா தண்ணியில் சல சல சலன்னு ஓடுற தண்ணியில் கழுவணும் போங்க.
பாரு ஸ்கூல் எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் அவளே ஸ்கூல் போறேன்.
க்ளீன் பண்ணால் நல்லா க்ளீன் ஆகாது இது.
ஏன் வீட்டில் உட்காந்து அழுதுருவேன்.
வீட்டில் உட்காந்து அழுவா பாப்பா.
அப்போ
சும்மா ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் விவசாயம் எல்லாம் பண்ண தேவையில்ல. நீங்கள் சாப்பிட்டு போடுற அந்த தர்பூசணி அதை அப்படியே செடியாக முளைச்சி அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பிஞ்சு விட்ருக்குது, இங்கே ஒரு காயை விட்டுருச்சு, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பூ விட்ருக்குது, இங்கே எத்தனை பூ விட்ருக்கு பாருங்கள். இன்னொரு செடியில் இன்னொரு 4 காய் விட்டுருச்சு. நம்ம தண்ணி பழம் ஒரு கடையில் போயிட்டு ஒரு கிலோ வாங்கினா அது ஒரு கிலோ 25 ரூபா.
கண்டா
நானே விதை கேட்கிறேன்.
வந்துரு, நீ தொந்தரவு கொடுக்கக்கூடாது தாத்திக்கு.
தாத்தி நானும் விதை வைக்கிறேன்.
எதுக்குமா செஞ்சிட்ருக்க?
Meen kulambu செய்கிறேன்.
இன்றைக்கி தான் நல்ல சாப்பாடு.
பரவாயில்லைங்க,
சூடு சூடு சாமி, தொடாத, தொடக்கூடாது, சூடாகுது பாரு பாப்பா, தொடக்கூடாது. போதும், இல்லை
ஏய் நல்ல பையன்.
இந்த சூடே போதுமா அந்த இதுக்கு?
இந்த சூடே போதும், அதே செவந்து போயிடும். இந்த சட்டியில் இருக்கிற சூட்லேயே அதே ரெட்டாகிடும்.
காலையில் 5 பூண்டு வெங்காயம் போட்டுறாங்க. அதுக்கு ஏன் மூஞ்சி அந்த கலரில் போகுது?
இருக்காது.
சாப்பிடலாமாப்பா?
இன்னைக்கு வாங்க ஒரு ரோகு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். சூப்பராக மசாலா போட்டு பொரிச்சு சாப்பிடுவோம்.
மசாலா முடிச்சு சாப்பிட்றோம். அப்பா, அதுக்கு வலிக்காம மெதுவா தடவியா?
ம்
அதுக்கு வலிக்காம மெதுவா தடவிடியா?
எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
செத்து போனையா?
ம்
செத்து போன மீனை பிடிச்சிட்டு போனாங்களா?
ஆமாப்பா,
அப்பா, உடம்பு தலை ஓடாத, அது எந்திரிச்சுன்னா கடிச்சிரும்பா நம்மள.
நல்லா கடிக்காதுப்பா.
கடிக்காதா?
ம்
செத்து போன மீன்லாம் கடிக்குமே. என்னப்பா இங்க உடம்பெல்லாம் தடவட?
அப்போ தான் பொரிக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்பா
உள்ளதான்
அப்பா மீன் சாப்பிடலாமாப்பா?
அமைதியார் பொரிச்சு சாப்பிடலாம்.
அப்படி சாப்பிடலாம்ப்பா, போடுவோம், ஒன்றும் இல்லைப்பா.
ம்
அப்படியே சாப்பிடலாம்.
இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அப்படியே சாப்பிடலாமா?
இது எள்ளெண்ணெய்,
இது ஜாக்கிரதையாக இருப்பா, எனக்கு பார்த்தாலே பயமாக்குது.
கடுகு,
இதெல்லாம் குடிச்சிச்சுன்னா வயிறை கிழிஞ்சு போயிருமா தனியாக. ஆ அங்கே
வெந்தயம், கருவேப்பிலை கொண்டா, இஞ்சி பூண்டு கலக்கிறதுக்கு அந்த தட்டை
இது கொஞ்சம் தாங்க.
கவுந்துக்கு சொல்லு பாப்பால.
பாப்பா மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சூப்பரான பாப்பா பண்ணி பாப்பா பண்ணுங்கப்பா. அப்பா
ம் என்ன பண்ணுறீங்க? ஆட்டாத, மேலே தூக்கு.
அண்ணா காரம் போடணும்னு சொல்லு.
மீன் நிறைய இருக்குது, குழம்பு கம்மி வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கணும்.
ஏன் ஊற்றிக்கலாம் விடு.
முழுக்காது மீனே இப்போ. இல்லை மீதி விட்டுரு, மசாலா போட்டு போட்டுக்கலாம். மண்டையை போடணும் முக்கியமாக. மண்டையை மட்டும் போடு. ஒரு மீன் எடுத்துட்டு இல்லைண்ணா
சரி கரெக்டாக
இப்போ உடையணும் மீன். வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு.
மூடி வச்சிட்டோம்னா சரியாக போயிடும். ஏதோ தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும், நல்லதாக போச்சு.
ம்
உனக்கு எனக்கு நெருப்பத்தி
டேஸ்ட் பண்ணலாமா? மீன் ட்ரை
இப்படி பண்ணிக்கிறது கரெக்டாக அவங்களும் உட்காந்து அம்மா கூடவே. ஏய் எதுக்கு இந்த பழத்தை எடுக்கிறீங்க?
இந்த பாத்திரமா வேற கரண்டி மாதிரி இருந்துச்சுன்னா மொண்டு மொண்டு ஊற்றிக்கலாம் எண்ணெயை.
நீ என்ன பண்ண?
இன்னும் கொஞ்ச நேரம் பொரிய விட்டு எடுத்துடணும் நமக்கு. வால் பகுதி மட்டும் இப்படி எடு, இந்த ஆங்கிளில் மேலெல்லாம் தெரியுது. கொடுங்க கட் பண்ணு.
பாப்பா சொல்லுவா பாரு, பாப்பா சொல்லுவா. அம்மா வரலையே சாமி. என்ன கோயில்?
சுக்குட்டி வாடி, மீன் சாப்பிடலாமா? பாப்பாக்கு சூப்பராக மீன் எங்க பாரு.
அதான் கரண்டி அங்கேயே இருக்கா?
எனக்கு மட்டும் கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிட்றீங்களா?
விசாய், சோறு
ம்.
இரு பயிர் பண்ண தரேன்.
எடுத்துன்னு போகணும், கரண்டி எடுத்துன்னு.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது.
இப்படி.
இங்கே வை, இது மேலே போடு, இது மேலே போடு.
ஆகட்டும், முள் இருக்குது. சிக்குட்டியா இந்த வா, முள் இருக்கும், பார்த்து சாப்பிடணும்.
உட்காந்துக்கோ, நல்லா உட்காரு, நல்லா உட்காரு. சப்பளக்கால் போட்டு உட்காரு.
அப்பா தரேன், இந்த வா, இங்கே வா, மேலே கீழே உட்காரு.
சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. ஆமாம், கீழே உட்காரு சாமி. நல்லா எரியுது.
பண்ணு. ம், சுடுமா, அது மேலே ஊற்றுமா, நல்லா இன்னொரு கரண்டி ஊற்றுமா. நிறைய ஊற்றாது, நிறைய ஊற்றாது, கொஞ்சமாக ஊற்று போதும். ம், போதும் போதும். இன்னொரு பீஸ் வை உள்ள. சூடாக இருக்குங்க. அப்படியே வாங்கிக்கிறேன்.
அப்பா ஃபேனே எங்கப்பா? வேட்டி வச்சுப்பா எனக்கு.
வாயில் போட்டு சாப்பிட்டு சொல்லு.
மீன் ரொம்ப நல்லா இருக்கு, வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.